இன்று பங்குனி மாத தேய்பிறை பஞ்சமி திதி. ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமியை அடுத்து ஐந்தாவது தினத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கிறது வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் கடன் தொல்லையிலிருந்து மீள்வதற்கு அவசரமாக பண தேவை அப்படின்னு இருக்கிறவங்க இந்த கல்லுப்பை மட்டும் இந்த இடத்தில் வைத்து பாருங்க. அதுவும் தேய்பிறை பஞ்சமி திதியில் இந்த கல்லுப்பை இந்த நேரத்தில் இந்த இடத்தில் வைப்பதன் மூலம் பணப்பிரச்சனை உடனடியாக பணப்பிரச்சனை தீரும். பணம் ஏதாவது ஒரு வகையில் 21 நாட்களுக்குள் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த தேய்பிறை பஞ்சமி திதி என்னைக்கு ஆரம்பித்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று இரவே 18/3/2025 இரவு 8:40 மணிக்கு இந்த பஞ்சமி திதி துவங்கி இருக்கு.